முதல்ல உன் விருப்பத்தின்படி வாழாத. அல்லேலூயா. என்ன சொல்றார்? இச்சைகளின்படி நடவாதே. இச்சைகளின்படி நடவாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? 2 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது.
பிசாசுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும்.
ஆமென். என்ன அப்படின்னா, பிசாசினின் இச்சைகளின்படி நீ வாழக்கூடாதாம். பிசாசு உன்னை தூண்டுவான். இப்பிரபஞ்சத்தை தன்னுடைய ஆதிக்கத்தினுடைய கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தூண்டுவான். ஒரு நாள் எம்பெருமானையே தூண்டினான். உபவாசம் முடித்து அவர் வந்த காரியத்தை செய்யும்படியாக அதை தொடங்கலாம் என்று நினைத்த போது பிசாசானவன், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் என் யாசுவாவிடத்தில் வந்தான். வந்தவன் அவருடைய பெர்மிஷன் இல்லாமல், அனுமதி இல்லாமல் அவரை தூக்கி கொண்டு உப்பரிகையின் மேலே கடந்து போய் உப்பரிகையின் மேல் வைத்துவிட்டு கண்ணுக்கு தெரிகிற எல்லாவற்றையும் காண்பித்தான். அதற்கு பின்பு மலைக்கு கொண்டு போய் மலையில எல்லாவற்றையும் காண்பித்தான். காண்பித்து சொன்னான், நீர் இந்த உலகத்திற்கு கடந்து வந்தது இந்த உலகத்தை உமக்கு சொந்தமாக்க, அதற்காக நீர் சிலுவையில் அடிபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட உம்மை ஒப்பு கொடுத்து வந்திருக்கிறீர். ஒன்று செய்யும், இந்த வேதனை நீர் அனுபவிக்க வேண்டாம். உம்முடைய கண்களுக்கு தென்படுகிற அத்தனையும் உமக்கு தருகிறேன். ஒரே ஒரு முறை என்னை சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டால் போதும். ஏனென்றால் இந்த உலகம் என் கரத்தில் இருக்கிறது. உலகமும் உலகத்தில் உண்டானவைகள் எல்லாம் என்னிடத்தில் இருக்கிறது. அதை நான் உமக்கு தருகிறேன் என்று சொன்னான். ஆசை இச்சையை தூண்டினான். தூண்டப்பட்ட ஆசை இச்சைகளுக்கு yahshua இடம் கொடுக்கவில்லை. பிசாசனுடைய இச்சை நீ வேதனைப்படக்கூடாது என்பது. யாஷுவாட்ட வந்து சொல்றாங்க, நீங்க எதுக்கு கஷ்டப்பட போறீங்க, நீங்க கஷ்டமே படாதீங்க, உங்களுக்கு நான் இதை கொடுத்துட்றேன். நீங்க உங்களை போய் அடிக்கப்பட்டு சிலுவையில் அரைஞ்சு உங்களை சித்திரவதைப்படுத்தி உங்களை அடக்கம் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க மூன்றாவது நாள் உயிர்த்து என் தலையை நசுக்கி எதுக்குங்க இதெல்லாம் வேண்டாங்க, நானே கொடுத்துட்றேனே. நம்ம இருந்தால் என்ன சொல்லுவோம்? ஆமாம்ல, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம்ல, ஈஸியாக கிடைக்கும்ல, வாங்கிடுவோமே. ஆனால் எம்பெருமான் அப்படி இல்லை. ஏன்னா உன்னை ரட்சிக்க இன்னைக்கு உன் இச்சையின்படி வாழ்றியே, உன்னை ரட்சிக்க அவர் தன்னையே தியாகம் பண்ணினார். எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் நம்புற? நான் வாழ்வது எனக்காக, நான் வாழ்வது என்னுடைய குடும்பத்திற்காக, நான் வாழ்வது என் குலத்திற்காக, நான் வாழ்வது என் கோத்திரத்திற்காக. இதற்காக எத்தனை பொய், எத்தனை பாவம், எத்தனை மீறுதல், எத்தனை அக்கிரமம். ஏன்? பிசாசனுடைய இச்சையின்படி வாழ. மனசுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதனுடைய முடிவு மரணம் என்பது தெரியல. ஆனபடியினால் என்னுடைய மனதுக்கு தோன்றுகிற எல்லாவற்றின் பிரகாரமாக நான் வாழ்கிறேன். திருட நினைச்சா திருடுறேன், லவ் பண்ண நினைச்சா லவ் பண்றேன், தப்பான வாழ்க்கை வாழணும்னு நினைச்சா அந்த தப்பான வாழ்க்கையை வாழ்றேன். எனக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அதை நான் வாழ்றேன். எப்படி? திருட்டுத்தனமா, யாருக்கும் தெரியக்கூடாது. திருடுறது யாருக்கும் தெரியக்கூடாது, தப்பு பண்றது யாருக்கும் தெரியக்கூடாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்னை நேசிக்கிறார், அந்த நேசத்தை விட்டுவிட்டு நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நேசிக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது, ரகசியம். அப்படின்னா ரகசியமா அடிபடுறதுக்கும் தகுதியா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க சொல்றார், உன்னுடைய மயக்கம் தெளிந்து அவன் கண்ணுக்கு நீங்களாக்கணும் அப்படின்னு விரும்புறார். இச்சையின்படி உனக்கு தண்டனை வரும். அந்த தண்டனையிலிருந்து நீ தப்பித்துக் கொள்ளணும்னா இச்சையில மயங்கி இருக்கிற மயக்கம் மாறணும். ஒன்னு தெரிஞ்சுக்கிடுங்களேன், நீ உன்னுடைய சரீரத்திற்கு தீமை செய்யணும்னா அதுக்கு நீ கிரயம் கொடுக்க வேண்டாம். நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கிடுங்க. உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரழிக்கணும்னா தயவு செய்து சொல்றேன், அதுக்கு ஒரு கிரயம் இருக்கு, கிரயம் கொடுக்கணும். எப்படி? வாழ்க்கை நமக்கு தெரியல, வாழ தெரியல. நீ நன்றாக வாழணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நீ கிரயம் கொடுத்து தான் ஆகணும். ஆனா நீ தீயவனாக வாழணும், தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னா நீ கிரயம் கொடுக்க வேண்டாம். இது ஒரு பக்கம் ஒரு கான்செப்ட். இன்னொரு பக்கம் தீமைக்கு நீ கிரயம் கொடுக்க வேண்டாம், ஆனா நன்மைக்கு கிரயம் கொடுக்கணும். இப்படி ரெண்டு வாழ்க்கை இருக்கு. நீ எந்த வாழ்க்கையை தேர்வு பண்ற? ஒரு காலத்துல நான் பாவம் செய்யணும்னா எதுவும் கொடுக்க வேண்டாம், பாவம் ஈஸியாக வரும். அதுக்காக எனக்கு வேண்டப்பட்டவங்க அத்தனை பேர் வந்து, மச்சி மாமா என்ன வேணும் மாமா, என்ன வேணாலும் செய்கிறேன் மாமா, போலாமா? அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் இப்போ ஒரு வாழ்க்கை, இது அதுக்கு எதிர்மறையான ஒரு வாழ்க்கை. எல்லார் வாழ்க்கையிலையும் இப்படி இருக்கும் ரெண்டு வாழ்க்கை. ஆனால் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் அதுன்றது முக்கியம். ஏன்னா ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 25வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்கிற போது,
அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
பிறப்பால் பெற்றுக்கொண்ட சேஸ்திரபுத்திர பாகத்தை நிசாரம் அற்ப கூழுக்காக இழந்தவன் ஏசா. அவனுடைய இச்சை எங்க போச்சு தெரியுமா? சாப்பாட்டின் மேல போச்சு. அவன் எப்ப தனக்கு கிடைத்த சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்தானோ அதுக்கு பின்னாடி அவனுக்கென்று நியமிக்கப்பட்ட எந்த நல்ல காரியமும் அவனுக்கு வரல. இப்ப யா கொடுத்த சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்தான். அப்புறம் தகப்பன் இவனுக்காக வச்சிருந்த ஆசீர்வாதம் இவனுக்கே கிடைக்கல. ஏன்னா நான் அடிக்கடி யோசித்து பார்ப்பேன், தேவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி இவனுக்கு கொடுத்தத இவன் இச்சையினால ஆசையினால பசிக்கு தன்னை கட்டுப்படுத்த முடியாதவனாய் தன்னிட்ட இருந்த விலை மதிப்பற்ற பொருள், அதுக்கு மதிப்பு என்னன்னு தெரியாம கொண்டு போய் கொடுத்துட்டான். கொடுத்ததுனால அப்ப இவனை ரொம்ப நேசிப்பான். உண்மையிலேயே இவன் தகப்பன் பிள்ளை. ஆனா தகப்பன் வச்சிருந்த ஆசீர்வாதம் கூட அவனுக்கு கிடைக்கல. போய் கேட்பான், அப்பா எனக்குன்னு ஒண்ணு கூட வச்சிருக்கலையா? ஏன்னா இவன் பேரை சொல்லி வேற ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டான். அவனோ என்ன கொடுத்தாவது நல்லதை பெற்றுக்கொள்ள விரும்பினவன், என்ன வேணாலும் செய்வான். தனக்கு சாப்பாட்டுக்கு இருந்த சாப்பாடை கொடுத்து தான் சேஷ்டபுத்திரவாத்தை வாங்கினான். தகப்பனிடத்துல ஏசாவுக்கு இருந்த ஆசீர்வாதத்தை இவன் எப்படி வாங்கினான்னு உங்களுக்கு தானே தெரியும். இதத்தான் இன்னொரு மார்க்கத்துல ஏசா உலகத்தை சுத்தி வருவான், யாக்கோபு தகப்பனும் தாயும் சுத்தி வருவான், ஏசா உலகத்தை சுத்தி வருவான். ஆனா ரெண்டு பேரும் கொண்டு வருவாங்க. ஆனா சீக்கிரமா கொண்டு வந்தது யாரு? யாக்கோபு. ஏன்னா தகப்பனுக்கு கண்ணு தெரியாது. அங்க இருந்த தகப்பனுக்கு கண்ணு தெரியும், இங்க இருக்கிற தகப்பனுக்கு கண்ணு தெரியாது. அதனால கொண்டு வந்தவனை ஆசீர்வதிச்சிட்டார். இப்போ உலகத்தை சுத்தி கொண்டு வந்துட்டான், காடெல்லாம் போய் வேட்டையாடி கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்தவன் கேட்கிறான், என்ன ஆசீர்வதிப்பா? நீ யாருப்பா?
அப்பா நான் தான்ப்பா ஏசா. ஐயோ, நான் அவனுக்கெல்லாம் கொடுத்துட்டேனே. அப்பா எனக்குன்னு ஒண்ணுமே இல்லையா? நீ தான் சேஸ்திரபுத்திர பாகத்தையே இழந்துட்டியே, உனக்கு என்னடா கொடுக்கிறது? உனக்குன்னு தான் நான் வச்சிருந்தேன், ஆனா மேல இருக்கிறவரு உனக்கு கொடுக்க கூடாதுன்னு தீர்மானிச்சிட்டார். புரியுதா? உன் தாய் தகப்பன் உனக்கு என்ன வேணாலும் நினைக்கலாம், ஆனா கிடைக்கணும்னா மேல இருக்கிறவர் தீர்மானிக்கணும். அப்ப நீ அவருக்கு உண்மையா இருந்தாதான் உனக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஆனா கிடைக்காம இருக்கிறதற்கு இச்சை உன்னிடத்தில் வந்து விட்டது. அல்லேலூயா.